Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான வெள்ளரிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு இதை வந்து துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கேரட் துருவுற துருவி வச்சு துருவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற பல்லை வச்சு துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி துருவி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் சீவாமல் தோலோடையே நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் புழிஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குது, அதனால் லைட்டாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. சுத்தமாக புழிஞ்சிட வேண்டாம். கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி புழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் நம்ம வந்து துருவி வச்சுருந்த வெள்ளரிக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பாதி தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. அது கூட மூணு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து ரொம்ப வே குழைய வேக வைக்கக்கூடாது. சும்மா ஒரு முக்கால் வாசி அளவுக்கு மட்டும் வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு ஃபுல்லாக வச்சு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டால் போதும். வெள்ளரிக்காய் வந்து சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். உப்பு சேர்க்கறதுனால அது வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப நேரம் வதக்கி விட்டிங்கன்னா தண்ணி விட்டுடும். அதனால் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் கலந்து விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான வெள்ளரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து சாம்பார் ரைஸோட, ரசம் ரைஸோட, நீங்கள் வெறுமனே சேலட் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டயட்டில் இருக்கிறவங்களாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இதை சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இந்த வெயில் காலத்துக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.